வணக்கம். Parapparappu Media செய்திகளுக்காக நான் நிரோஷன். அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்பின் புதிய போர்க்களமாக மாறியுள்ளது Venezuela. அதிக எண்ணிக்கையிலான ஏவுகணை தாங்கி போர்க்கப்பல்கள், தரையிறக்க கப்பல்கள், நீர்மூழ்கி கப்பல்கள், F-35 விமானங்கள், தாக்குதல் ஆளற்ற விமானங்கள் எல்லாமே Venezuela வில் உள்ள கரீபியன் கடலில் நடமாடுகின்றன. கப்பல்கள் கரீபியன் கடலில் உள்ளன. விமானங்கள் Venezuela உள்ள அதே பிராந்தியத்தில் இருக்கும் போர்ட்டோ ரிகோவில் அமைக்கப்பட்டுள்ள அமெரிக்க விமான தளத்தில் இருந்து செயற்படுகின்றன. போர்ட்டோ ரிகோ என்பது ஸ்பானிஷ் மொழியில் செல்வந்த துறைமுகம். போர்ட்டோ ரிகோ ஒரு சுயாட்சிய கரீபியன் தீவு கூட்டம். இது காமன்வெல்த் அந்தஸ்தின் கீழ் அமெரிக்காவின் இணைக்கப்படாத பிரதேசமாக உள்ளது. தலைநகர் சான்வான், நாணயம் அமெரிக்க டாலர். போர்ட்டோ ரிகோவில் இருந்துதான் அமெரிக்க கடற்படை மற்றும் விமானப்படை நடவடிக்கைகள் தென் அமெரிக்காவில் நடக்கின்றன. போர்ட்டோ ரிகோ அமெரிக்காவின் புளோரிடா மாநிலத்தின் மயாமியில் இருந்து தென்கிழக்கே சுமார் 1600 கிலோமீட்டர் தொலைவில் டொமினிக்கன் குடியரசிற்கும் அமெரிக்காவின் வெர்ஜின் தீவுகளுக்கும் இடையில் அமைந்துள்ளது. அந்த இடத்தின் பூகோள அமைவிடம் பற்றி நாம் குறிப்பிட காரணம், அடுத்த சில மாதங்களுக்கு இங்கிருந்துதான் அமெரிக்க ராணுவ நகர்வுகள் அதிகம் நடைபெறப் போகின்றன. அதாவது ட்ரம்பின் புதிய போர்க்களம். இப்போது போர்ட்டோரிகோ ஏதாவது படையெடுப்பு நகரம் போல அமெரிக்க துருப்புக்கள் மற்றும் ராணுவ சாதனங்கள் குவிந்து கிடக்கும் இடமாக மாறியுள்ளது. Venezuela மற்றும் அதன் தலைநகர் நிக்கோலஸ் மடுரோவுடன் அதிகரித்து வரும் பதட்டங்களுக்கு மத்தியில் பென்டகனின் இரண்டு உயர்மட்ட தலைவர்கள் போர்ட்டோரிகோவில் போய் இறங்கியுள்ளார்கள். போதைப் பொருள் விற்பனையாளர்களுக்கு எதிரான போர் என்று Trump நிர்வாகம் குறிப்பிடும் போருக்காக தொடர்ந்து அமெரிக்க ராணுவ சாதனங்கள் அங்கு அனுப்பப்பட்டு வருவதால் போர்ட்டோரிகோ என்ற அமெரிக்க பிரதேசம் ராணுவ சாதனங்கள் மற்றும் அமெரிக்க துருப்புக்களின் வருகைக்கு ஒரு தளமாக செயல்படுகிறது. Trump நிர்வாகம் Venezuela வின் தலைவர் நிக்கோலஸ் மடுரோவை ஒரு போதைப் பொருள் தீவிரவாதி மற்றும் கடத்தல் குழு தலைவராக குறிப்பிடுகிறது. அமெரிக்க பாதுகாப்பு அமைச்சின் பெயரை அமெரிக்க போர் அமைச்சு என்று மாற்றும் நிர்வாக உத்தரவில் ஜனாதிபதி டொனால்ட் Trump கடந்த வாரம் கையெழுத்திட்டார். அதன் பின் அமெரிக்க பாதுகாப்பு செயலாளர் பீட் ஹெக்ஸெத் போர் செயலாளர் என்ற புதிய பதவியுடன் போய் இறங்கிய முதலாவது இடம் போர்ட்டோரிகோ தான். அவருடன் அமெரிக்க கூட்டுப்படைகளின் தளபதி ஜெனரல் டான் கெயினும் போய் இறங்கியுள்ளார். அதிலிருந்து அந்த பகுதிக்கு இப்போது அமெரிக்கா கொடுக்கும் ராணுவ முக்கியத்துவம் புரிந்திருக்கும். இந்த கப்பல் போதைப் பொருள் எதிர்ப்பு முயற்சியின் ஒரு பகுதியாகும். தற்போது போர்ட்டோரிகோவிலிருந்து சுமார் 30 மைல் தெற்கே நிறுத்தப்பட்டுள்ளது.
போர்ட்டோரிக்கோவின் கவர்னர் ஜெனிஃபர் கான்சலஸ் காலன் வெளியிட்ட ஒரு எக்ஸ் பதிவில், அமெரிக்காவின் தேசிய பாதுகாப்புக்கும் போதைப்பொருள் விற்பனையாளர்களுக்கு எதிரான போராட்டத்திற்கும் போர்ட்டோரிக்கோ கொண்டுள்ள பூகோள ரீதியான மதிப்பை அங்கீகரித்ததற்காக ஜனாதிபதி Trump மற்றும் அவரது நிர்வாகத்திற்கு நாங்கள் நன்றி கூறுகின்றோம். இதே போதைப்பொருள் சர்வாதிகாரி நிக்கோலஸ் மடுரோவால் நிலைநிறுத்தப்படுகின்றது. நமது எல்லைகளை பாதுகாக்க மற்றும் அமெரிக்கர்களை ஆதரிப்பதில் நாங்கள் பெருமைப்படுகிறோம் என்று குறிப்பிட்டார். ஹெக்ஸெத் தனது வருகையின் போது ஜவோஜிமா ஆம்பிபியஸ் கப்பல் குழுவின் முன்னணி கப்பலான USS ஜவோஜிமாவுக்கு அமெரிக்க மரைன் படையின் MV-22 ஆஸ்பிரேயில் பறந்து போய் தரையிறங்கினார். MV-22 Osprey என்பது ஹெலிகாப்டருக்கும் விமானத்திற்கும் இடைப்பட்ட டில்டோட்டர். ஆகஸ்ட் 31ஆம் தேதி தொடங்கிய 22வது மரைன் படைப்பிரிவை சேர்ந்த சுமார் 4500 மாலுமிகள் மற்றும் மரைன்கள் நிலம் மற்றும் கடல் சார்ந்த தரையிறங்கும் பயிற்சிகளை தொடர்ந்து நடத்தி வரும் நிலையில் போர்ட்டோ ரிகோவுக்கு அமெரிக்க போர் செயலாளரின் இந்த வருகை வந்துள்ளது. இவை வழக்கமான பயிற்சிகள் என்று பென்டகன் ஆரம்பத்தில் தெரிவித்திருந்தாலும் போர்ட்டோ ரிகோவில் அதிகரித்த ராணுவ வருகைகள் இது எதிர்ப்புகளை தூண்டியுள்ளது. போர் செயலாளர் ஹெக்ஸெத் இது வழக்கமான போர் பயிற்சி அல்ல என்பதை அங்கு துருப்புக்கள் மத்தியில் பேசிய போது ஒப்புக்கொண்டார். அவர் துருப்புக்கள் மத்தியில் பேசிய போது, நீங்கள் இப்போது செய்வது பயிற்சி என்று தவறாக நினைக்காதீர்கள். அமெரிக்காவின் முக்கிய தேசிய நலன்களின் சார்பாக இது நிஜ உலக பயிற்சியாகும் என்று அவர் அறிவித்தார்.
Make no mistake about it. What you're doing right now, it's not training. This is the real world exercise on behalf of the vital national interests of the United States of America to end the poisoning of the American people.
இது Trump நிர்வாகத்தின் Venezuela வுக்கு அருகிலுள்ள நீரில் படைபலத்தை காட்டுவதோடு தொடர்புடையது என்று எடுத்துக் கொள்ளலாம். ஹெக்ஸெத் மற்றும் கெய்னின் போர்ட்டோ ரிகோ பயணம் குறித்து பென்டகன் கருத்து தெரிவிக்க மறுத்துவிட்டது. ஆனால் அமெரிக்க படைகள் Venezuela வுக்குள் போதைப்பொருள் கடத்தல் இலக்குகளை தாக்குமா என்பது குறித்த கேள்விக்கு அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் Trump, சரி, நீங்கள் பார்க்கத்தானே போகிறீர்கள் என்று பதிலளித்தார். அவர் என்ன அர்த்தத்தில் அப்படி சொன்னார் என்பது குறித்து மேலும் எந்த விளக்கமும் அளிக்கவில்லை. ட்ரெண்ட் டி அரகுவா, சுருக்கமாக TDA என்ற போதைப்பொருள் கடத்தல் குழுவால் இயக்கப்பட்டதாக சந்தேகிக்கப்படும் போதைப்பொருள் கப்பலுக்கு எதிராக அமெரிக்கா ஏற்கனவே ஒரு தாக்குதலை நடத்தியுள்ளது. TDA ஒரு போதைப்பொருள் தீவிரவாத அமைப்பாக Trump ஆல் கருதப்படுகிறது. அமெரிக்க தாக்குதல் கப்பலை அழித்தது, அதில் இருந்து 11 பேர் கொல்லப்பட்டனர் என்று Trump கடந்த வாரம் அறிவித்தார். இந்த சம்பவம் சந்தேக நபர்களை விசாரணை இல்லாமல் கொல்வது மற்றும் அமெரிக்க காங்கிரசின் ஒப்புதல் இல்லாமல் பலத்தை பயன்படுத்துவது குறித்து கேள்விகளை எழுப்பியுள்ளது. போர்ட்டோ ரிகோவில் குறைந்தது 2 MQ-9 reaper ஆளற்ற விமானங்கள் இருப்பதை காட்டும் புகைப்படங்கள் சமூக ஊடகங்களில் வெளிவந்தன.
அவை போதைப் பொருள் கடத்தல் எதிர்ப்பு பணியின் ஒரு பகுதியாக அங்கு இருப்பதாக தெரிகிறது. இந்த ஆளற்ற விமானங்கள் பல்வேறு ஏவுகணைகள் மற்றும் கண்காணிப்பான சென்சார்களை சுமந்து செல்ல முடியும். மேலும் ஒரு இலக்கை தேடி 24 மணி நேரத்திற்கு மேலாக வானில் சுற்றி திரிய முடியும். இது கடல் தாக்குதல்களுக்கு ஏற்ற விமானமாக அமைகின்றது. MQ-9 ஆளற்ற விமானங்கள் AGM-114 Hellfire ஏவுகணைகள் பொருத்தப்பட்ட நிலையில் இருப்பதை ராய்டர்ஸ் புகைப்படம் எடுத்தது. கடந்த வார கப்பல் தாக்குதலில் ஒரு MQ-9 Reaper ஆளற்ற விமானம் ஈடுபட்டிருக்கலாம் என்று நியூயார்க் டைம்ஸ் செய்தி வெளியிட்டுள்ளது. கடந்த மாதங்களில் அமெரிக்கா மெக்சிகோவில் உள்ள போதைப் பொருள் கடத்தல்காரர்களுக்கு எதிரான தாக்குதல்களில் MQ-9 வகை ஆளற்ற விமானங்கள் இயக்கியுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. போர்ட்டோரிக்கோவில் அமெரிக்க சுங்கம் மற்றும் எல்லை பாதுகாப்பு பிரிவால் இயக்கப்படும் ஆளற்ற விமானங்களும் உள்ளன. கப்பல் தாக்குதலுக்கு பதிலடி கொடுக்கும் விதமாக Venezuela விமானப்படை இரு F-16 விமானங்களை அமெரிக்க ஏவுகணை தாங்கி கப்பல் USS Jason டான்காம் அருகே பறக்க விட்டதை அமெரிக்க அதிகாரிகள் உறுதிப்படுத்தினார்கள். CBS தொலைக்காட்சியில் இரண்டாவது கப்பல் தாக்கப்பட்டதாக சற்று முன் செய்தி வெளியிட்டது. ஆனால் அது இந்த காணொலியை நாம் தயாரிக்கும் நேரம் வரை உறுதி செய்யப்படவில்லை. அமெரிக்க கடற்படை கப்பல்களுக்கு மேல் பறக்கும் Venezuela விமானங்களை சுட்டு வீழ்த்த முடியும் என்று Trump கூறினார். லாஸ் ஏஞ்சலஸ் வகை அணுசக்தி நீர்மூழ்கி கப்பல்கள் உட்பட கரீபியனுக்கு Trump உத்தரவிட்ட 8 போர்க்கப்பல்கள் அங்கு சென்று விட்டன. அமெரிக்க ஜனாதிபதி 10 F-35 stealth விமானங்களை போர்ட்டோரிக்கோவுக்கு அனுப்ப உத்தரவிட்டார். இருப்பினும் அவை எங்கிருந்து வரும், எப்போது வரும், அங்கு சென்றவுடன் என்ன செய்வார்கள் என்பது தெளிவாக தெரியவில்லை. ஐந்தாவது தலைமுறை விமானம் F-35 நிறைய திறன்களை வழங்குகின்றது. தாக்குதல்களை நடத்துவதோடு மட்டுமல்லாமல் இந்த விமானங்களும் பல்வேறு சென்சார்களை கொண்டுள்ளன. அவை அந்த விமானத்தை ஒரு சிறந்த உளவு தகவல் சேகரிப்பு தளமாக மாற்றுகின்றன. கூடுதலாக திறந்த மூல விமான கண்காணிப்பாளர்களை ஏராளமான அமெரிக்க போக்குவரத்து விமானங்களை போர்ட்டோரிக்கோவுக்கு பயணங்களை நடத்தி வருவதாக சுட்டிக்காட்டியுள்ளனர். இந்த முயற்சிக்கு கூடுதல் துருப்புக்கள் அங்கு அனுப்பப்படுவதற்கான அதிகாரப்பூர்வ அறிவிப்புகள் எதுவும் இல்லை. இருப்பினும் இந்த விமான போக்குவரத்துகள் நீடித்த தாக்குதலுக்கு தேவையான துருப்புக்களையும் ஆயுதங்களையும் கொண்டு செல்லக்கூடும். போதைப் பொருள் கடத்தலை எதிர்ப்பதற்கானது என்று கூறப்பட்டாலும் இந்த நடவடிக்கைகளை நன்கு அறிந்த ஒரு வட்டாரம் இந்த நடவடிக்கை மடுரோவுக்கு ஒரு செய்தி என்றும் கூறியது. Venezuela தலைவர் 2020ஆம் ஆண்டு முதல் Trump ஜனாதிபதியாக இருந்தபோது நியூயார்க் கூட்டாட்சி நீதிமன்றத்தில் குற்றம் சாட்டப்பட்டார். அவர் மற்றும் பல நெருங்கிய கூட்டாளிகள் உட்பட 14 பேர் போதைப்பொருள் தீவிரவாதம் மற்றும் கொலம்பிய FARC கடத்தல் குழுவுடன் போதைப்பொருள் கடத்தி சதி செய்ததாக அமெரிக்க நீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்பட்டது. அமெரிக்கா அவரை பிடிப்பதற்காக $50 மில்லியன் வெகுமதியை அறிவித்துள்ளது. ஞாயிற்றுக்கிழமை Trump செய்தியாளர்களிடம் பேசிய போது போதைப்பொருள் கடத்தல்காரர்களை எதிர்த்து போராட கொலம்பியாவின் எல்லைக்குழுவில் 25,000 கூடுதல் துருப்புக்களை நகர்த்துவதாக கூறினார். 10 F-35 விமானங்கள் போர்ட்டோ ரிகோவில் இருப்பது அமெரிக்கா Venezuela வுடன் நேரடியாக போருக்கு செல்ல திட்டமிட்டுள்ளது என்பதை குறிக்கின்றது. வரும் நாட்களில் அதிக விமானங்கள் அப்பகுதிக்கு அனுப்பப்பட்டால் அமெரிக்க நோக்கம் தெரிய வரலாம்.